ಯಾಕೆ ಅನ್ನ ಮಾಯಿ ಫ್ರೈಗಿ? ಹಾಂ, ರೈಟ್, ಓಕೆ. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? டொக்கு டொக்கு டொக்குன்னு சவுண்டு கேட்குதா? கீழே ஒருத்தன் உட்காந்துருக்கான் பாருங்க. என்ன பண்ணுறான் சொல்லுங்க? என்ன பண்ணுற சூரிய?
பாத்ரூம்.
பாத்ரூம்.
தண்ணி ஊத்து. பாத்ரூம்
தண்ணி ஊத்து.
தண்ணி ஊத்து.
சரி சரி, நான் ஒரு சின்ன வேலை இருக்குது. இந்த அம்மன் கோயில் இங்கே இருக்குது. அம்மன் கோயிலில் வந்து எங்கள் மருமக வேண்டிட்டு இருக்காங்க. 6 வாரம் வந்து ஆறாவது வாரம் சக்கரை பொங்கல் தர சொல்லிட்டு. அதான் சக்கரை பொங்கல் தரத்துக்கு நான், எங்கள் ஒய்ஃபு, மருமகள்லாம் போகிறோம். போயிட்டு வந்து தான் சூரி டிஃபன் கொடுக்கணும். சூரி வா, கொஞ்சம் வெயிட் பண்ணுறியா? கோயில் போயிட்டு வந்துடுறேன். Right, okay. சரி சரி சூரி, நீ உட்காந்துன்று, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து உனக்கு டிஃபன் விட்டுறேன்னா. கொஞ்சம் வரத்துக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். அர்ச்சனைலாம், அர்ச்சனை கிடையாது. ஒரு வருஷத்துக்கு தேங்காய் உடைக்கக்கூடாது. நாங்கள் சக்கரை பொங்கல் தானே வேண்டிட்டு இருக்கோம். நான் வந்து சிறுவாபுரி கோயிலில் 10 வாரம் போயிட்டு எப்படி கேசரி கொடுத்தனோ, அந்த மாதிரி என்னுடைய மருமக இங்கே கோயிலில் வந்து 6 வாரம் வெள்ளிக்கிழமை வந்துட்டு ஆறாவது வாரம் சக்கரை பொங்கல் தர வேண்டிட்டு இருக்காங்க. மேலே சக்கரை பொங்கல் செஞ்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கட்டி வச்சுட்டாங்க. சக்கரை பொங்கல் ரெடி. சாமிக்கு என்னை வச்சுட்டு அங்கே வரவங்களுக்கு விநியோகம் பண்ணிட்டு தான். இந்த கப்பு தான் வாங்கி, ஒரு 100 கப்பு இருக்கும் அதில். 100 கப்பு தந்துடலான்ட்டு. ஓகே மாய், ரெடியா? போகலாம், டைம் ஆகுது. மாய், பொங்கல் தல பையன் தோத்தசியா? நான் பேச புரியுதா பாருங்க. ஏன்னா பையன் ஹவுக்கா தோவி, பொங்கல் தோவி நேரம் தோச்சோட தோத்தாங்க. மீ பொண்டி செடியா? பொண்டி பொங்கல் தோல் கழிச்சடியா? சரி, ஓகே. கோயிலுக்கு வந்தாச்சு. வந்துட்டு இருக்காங்க, பார்க்கலாம். Mitholus, mitholus. Atingo ukarasi. Nanda, nanda mitholus. Tuja, tuja. Mo yalla mo natra. இங்கே பெருமாள் ஐயப்பன் இருப்பாங்க. ஜாங்க, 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 ஜாங்க. உட்கார காத்துன்ட்டு ஃபோனும்.
கப்பு சேயா சாங்கன்னு. Yake anna mai furai ki? Right, okay. Dono paja anu se, boni se. கோயிலில் கொஞ்சம் வெள்ளிக்கிழமைனால கொஞ்சம் கூட்டம் இருக்குது. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? யார் கொடுத்தது? சாப்பிட்டியா? நான் வரது நீயே சாப்பிட்டியா? சுட்டு குத்துற வந்தான், வெயிட் பண்ணுறான், அவனும் சாப்பிட்ருக்கான். சரி, பாய் போட்டுறவா? எத்தனை தோசை சாப்பிட்ட? மூணு தோசையா? சரி, பாய் போடு.
பாய் போட்டு.
Good night. நாளை. பொத்தி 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 வச்ச மல்லிகை மொட்டு.
பொத்தி பொத்தி மல்லிகைப்பூ.
என்ன மறண்டியா?
பொத்தி பொத்தி மல்லிகைப்பூ. பொத்தி பொத்தி மல்லிகைப்பூ.
Good night. போதும், ரொம்ப நேரம் போதும். நாளை.
நாளை பார்க்கலாம். பாப்பா, பாப்பா.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
அவங்க அம்மா சித்ரா வந்திருக்காங்க, இவன் வந்திருக்கான். எல்லாருக்கும் ஹாய். உன் நிறைய பேர் ஃபேன்ஸ், உன் ஃபேன்ஸுக்கு ஹாய் சொல்று. நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
Hi, thank you.
மனிஷம்மா?
மனிஷம்மா hi, special hi.
Right, okay, okay, okay. சாப்பிடு, சாப்பிடு. சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டியா?
ஸோ, சாப்பிட வாங்க எல்லாரும். கண்டிப்பா வரணும். பாய்.
ரைட். You. பேரனுக்கு விஷ் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Function super நடந்துச்சு, செம்மையாக நடந்துச்சு, எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாங்க. நன்றி, வணக்கம்.
Thank you so much.
Okay, ரொம்ப ரொம்ப thanks. என்னோட பேரனுக்கு விஷ் பண்ண அனைவருக்கும் மிக மிக நன்றி. இப்போ சாப்பிட போகிறோம். இந்த சாப்பாடு, சாம்பார் பார்த்துருங்க, வெரைட்டிஸ் அப்படியே காமி. வாங்க சாப்பிடலாம். அப்படியே சூரிய காமிச்சு சாப்பிட்றது. சூரிய இதோ.
ஓகே, சாம்பார்.
ஓகே. ஹாய் சூரிய.
வாங்க, வாங்க, வாங்க. சாப்பாட்டை வாங்க.
ஆ, சரி, ஓகே.
கோதால இருக்கு மாதிரி.
கார இக்கியா கௌரியா உங்க சார்
ಚೊಕ್ಕರ್ಸದ.
சோர்ஸே. ಬಾಲಚಿತ್ರ ಅವನು ಅವರೇ ಅವರೇ तेरा पे half yearly exam चल रही नहीं? हाँ?
மணி 2:30 வரையும்.
விக்கி, நீ சாப்பிடியா? சாப்பிடு. கூட்டெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கோ. என்ன சாப்பிடு, வான்னு கூப்பிட்டியா? சாப்பிட கூப்பிட்டியா வான்ட்டு?
வாங்க.
வடை கொடு, வடை கொடு, வடை கொடு, வடை கொடு.
வாங்க.
இது என்னது, போண்டா?
வடை.
ஏய்.
வடை.
ஏய்.
வடை.
போண்டா பக்கடா.
வடை.
சரி, சாப்பிடு, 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 சாப்பிடு. My Ramesh, my. ಅಯ್ಯಾನು ಬಾ, ಸುಗರ್ ಸುಗರ್ ಸಿಯ ಬಾತು ಬಾ. Thank you. உன்னை பார்க்கறதுக்கு இவ்வளோ பேர் வந்திருக்காங்க இன்னைக்கு, இல்லை? உன்னை பார்க்க வந்தாங்களா, பேர் வைக்கிறதுக்கு வந்தாங்களா? விக்கி பிள்ளை பேர், அப்புறம் உன்னை, இல்லை, உன்னையும் பார்க்க வந்திருக்கேன், அப்புறம் சூரி. பட்டு சார்லாம் வந்து சூரிய வீடியோ கண்டினியூஸாக பார்க்குறவரு. நீங்கள் கண்டினியூவாக பார்க்குறீங்களா சூரிய? இது சூர்யா பிடிக்கும். சூரிய, உன்னை பிடிக்குமா? அவங்க வீட்டுக்கு போயிடுறியா? போயிடுறியா? அதாவது என்ன சொல்லுவாங்க, எல்லாரையும் பிடிக்கும் சூரி. சூர்யா பார்க்க வந்திருக்காங்க. ஆ, ஹாத்த.
இங்க கை கொடுங்க, இங்க கை கொடுங்க.
காய் மென்னா colour.
சந்தோஷமா?
Thank you மனா.
Very good, very good.
இவங்க
ரொம்ப நாளா சூரிய பார்க்கணும்னு ஆசை, இன்னைக்கு தான் நிறைவேறி இருக்கு.
சூரிய ஆசீர்வாத் கேள, அம்மா பாய் ஆசீர்வாத் கேள, பாய் பாய் பாய். ஓ, ಏನ ಆಶೀರ್ವಾದ ಕೇಳ್ತೀರಿ?
நல்லா இருக்கு.
ಏನ ಆಶೀರ್ವಾದ ಕೇಳ್ತೀರಿ ಅಸ್ಕಿದಂಗ?
சூரி சன்ன சன்னம்னு ஒரு ஆசை. இந்த சாத்த போயிடுச்சு.
சூரி, சூரி, சுகன்யா சத்தனையா தங்க சசு ஹாத்த ஹாத்த. ತೆನ ಸುಕನ್ಯಾ ಸಸುರ.
आशीर्वाद तेंगा, आशीर्वाद केर, आशीर्वाद केर.
இப்போ அப்ப ஜிப்பு.
हाँ? ಜಿಪ್ಪು ತೇಲ್ತೀನಿ. ಜಿಪ್ಪು, ಜಿಪ್ಪು ಮನದಿ. சரி, சரி. ಅಸ್ಕಿ ಕರೈತನ. ಓಕೆ, ಹಾತ್ ಎಸಿ ಆಶೀರ್ವಾದ ಕೇರ್ತಂಗ.
டேட் காய சூரி.
இந்த டேட் காய் சூரி, டேட் காய்.
டேட் காய, டேட் காய, டேட்.
14.
14. 12, 2023.
நேரு சாரி. இவங்கெல்லாம் வீடியோவில் பார்க்குறவங்க நேரில் வந்து வச்சுருங்க. ஃபஸ்ட் கிளாஸ் ஊத்துறோம், பொல்லம் சேர்த்து. ಕಾಯ್ ಬಾವಾ? Super. Thank you, thank you.